பிரியமானவளே.
ஏப்ல ஃப்ளைட் கிளம்பிட்டு எனக்கு வயித்துக்குள்ள ஒரு மாதிரி செய்யுது. உனக்கு?
ஆமால, மொத தடவெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. அப்பா எங்க அர்ஜுன்?
கிளி.
அண்ணா அங்க உட்கார்ந்திருக்காரு பாரு அர்ஜுன். அப்பா இங்கேயும் வந்து கிளி கிளின்னு கேவலம் தான் படுத்துதாகா.
என்ன அப்பா முன்னாடி வந்து உட்கார்ந்தாச்சு போல. ஆமா அர்ஜுன், இன்னைக்காவது நமக்கு புடிச்ச மாதிரி இருந்துக்குருவோம். <laughs> ஓகேப்பா உட்காருங்க.
ஏப்ல திங்கிறதுக்கு ஒண்ணுமே கொண்டு வரலையே. போற வரைக்கும் ஒண்ணும் திங்காம வரவும் முடியாத. இடையில எங்க நிறுத்தி வாங்கலாமா?
ஆ- ஆமா நிறுத்து பாவா, உனக்கு கடல்ல போய் உழு.
மா உங்க சீட்டு அங்க இருக்கு, உட்காந்துக்கிருவீங்களா?
ஆ சரி அர்ஜுன், நான் என் சீட்ல இருக்கேன், நீ பார்த்து உட்காந்துக்கப்பா.
ஆ ஓகேம்மா போங்க.
ஏப்ல சஞ்சனா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்ல, நான் அம்மா பக்கத்துல பாப் போறேன்.
எல்லாம் ஃபிளைட் மூவ் ஆயிட்டு பேசாம உட்காரு, அப்பெல்லாம் போக கூடாது.
ஏமா ஏமா.
சும்மா இரு சஞ்சய், இப்படி சீட்ல எல்லாம் ஏறி நின்னு கத்தக்கூடாது. இது என்ன பஸ்ஸா? உட்காரு.
பாப்ல அங்கிட்டு எனக்கு பயமா இருக்கு. ஏமா ஏமா, நான் பக்கத்துல வாரேன்.
ஏ லதா, சஞ்சய் கூப்பிடுதான் பாரு. என்ன மக்களே சஞ்சய், உட்காரும்ல அங்க அக்கா இருக்கால்ல?
அவ இருப்பாமா, நான் இருப்பனா போற வரைக்கும் பயமா இருக்குமா, நான் அங்கிட்டு வாரேன்.
ஏல இங்கிட்டு சீட் இல்லல, இடம் இல்லல, உட்காரு அங்க.
சரி, இந்த அம்மா வேற.
என்னடே பயமா இருக்கோ மொத தடவையா?
ஆமா தாத்தா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்ல போறோம், அதான் என் தம்பி பயப்படுதான்.
கிராண்ட்சன், ஃப்ளைட்ல போறதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
எவ்வளவு சஞ்சனா, தாத்தாக்கு தில்ல பத்தியா?
ஏ அப்பா போ போக எல்லாம் குட்டியா தெரியுதே குந்தவ. அந்த அருக்கு பாரு என் வீடு.
ஆமா உங்க வீடு தெரியுது. போங்க முள்ளு கரண்டி, அதெல்லாம் பெரிய பெரிய பில்டிங்.
அப்படியாட்டி குந்தவ, மேல பறக்கையில பெருசா இருக்கிறதெல்லாம் சின்னதா தெரியுதுன்னு.
எவ்வளவு சஞ்சனா, நம்ம தான் ஸ்நாக்ஸ் கொண்டு வரல, என்ன தாத்தா ஏதாவது கொண்டு வந்திருக்காவலான்னு கேப்போமா?
எல்லாம் சும்மா இரம்ல சஞ்சய்.
இந்த ட்ரெயின்ல சம்சா முறுக்காவது கொண்டு வருவாவ, இங்க கொண்டு வருவாவளா?
உன்கிட்ட பேச முடியாது.
ஏப்ல போன் எங்க பிள, அதையாவது பாத்துக்கிட்டு வருவோம்.
அது இந்த ஹேண்ட் பேக்ல வச்சு மேல வச்சிருக்காவ குந்தவையக்கா. குந்தவையக்கா பேக்ல தாமல இருக்கு.
மேல இருந்தா எடுத்தாயேன் பிள.
தூர போல அங்கிட்டு இப்பமெல்லாம் எந்திச்சு எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
அப்பா ஹேண்ட் லக்கேஜ் எங்க வச்சிருக்கீங்க? அதுல தான் என் ஃபோன் இருக்கு. அது ஆப்போசிட்ல மேல இருக்கு அர்ஜுன். ஆ ஓகேப்பா. Bro please. Ah okay போங்க பிரதர். ஐயோ
எம்மா
ஹலோ சாரி மேடம்.
இம்மா என்ன என்ன ஃப்ளைட்டா? இவ்ளோ என்ன பிள?
லைட்லாம் இல்லல, வாட்டர் பாட்டில் என் தலையில மேல இருந்து விழுந்துருச்சு.
ஹலோ சாரிங்க.
It's okay, பரவாயில்ல. நீங்களா? நீங்க எப்படி இங்க? நீங்களும் துபாய்க்கா போறீங்க?
என்ன துபாய் போற ஃப்ளைட்ல சிங்கப்பூரா போக முடியும்?
எ- என்னால நம்பவே முடியல, இவங்களும் துபாய் வராங்களா? கடவுளே.
கொஞ்சம் அந்த வாட்டர் பாட்டில கொடுக்கீங்களா?
ஐயோ சாரிங்க, இந்தாங்க.
ஏப்ல சஞ்சனா.
ஆ சஞ்சய்.
என்ன அண்ணன் எப்படி பிள்ளைங்க வந்தாங்க? இப்பெல்லாம் எங்க போனாலும் திரும்பி பார்த்தா இந்த அண்ணன் நிக்க மாதிரி தான் இருக்கு. ஏன் சொன்னா துபாய் போறோம்னு?
ஆமால, எனக்கு ஒரு வேலை இல்ல, போலாங்கிட்டு. ஐயோ இவ வேற.
அம்மா நேர பார்த்து உட்காருவோம். திரும்பினாலே ஒரு மாதிரி கிதக்கு கிதக்குங்கு. போற வரைக்கும் அவ என்னமோ பண்ணிட்டு போறா.
Hello madam.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா மேடம்.
ஏங்க மேடம் மேடம் சொல்றீங்க, பேர் தெரியாத உங்களுக்கு?
ஆ சஞ்சனா, மேல என்னோட ஃபோன் இருக்கு, எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கோங்க. இதுக்கெல்லாம் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? ஐயோ இவங்க வேற.
அந்த அண்ணன் கொஞ்சம் தண்ணி கேட்போம். ஏனே?
என்ன சஞ்சய் கூப்பிட்டியா?
ஆமா அண்ணே, கொஞ்சம் தண்ணி தரீங்களா?
இந்தா சஞ்சய் எடுத்துக்கோ. மேடம் இதை வாங்கி கொடுக்குறீங்களா?
நீ ஏன் வாங்கிக்கோயம்ல.
ஏ அம்மா ரொம்ப பண்ணாத, அது வாங்கி தர என்னமா செய்து உனக்கு? மத்த நேரம்லாம் பல்ல பல்ல காட்டுவான். நீங்க தாங்க நேவா கிடைக்கா. யார் பெத்த பிள்ளையோ நல்லா இருக்கணும். எப்படி நம்ம போனும் மேலதானே இருக்கு, அந்த அண்ணனை எடுத்துற சொல்லுவோமா?
போலாங்கிட்டு, அதெல்லாம் சொல்ல முடியாது.
இப்ப சொல்லுப்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. போனையா பாத்துக்கிட்டு வருவேன். நான் இப்ப தண்ணி வேற அந்த அண்ணனை கூப்பிட்டு கேட்டுட்டேன். இந்த வாட்டி நீ கேளு. போனை மட்டும் எடுத்துற சொல்லுப்ல சஞ்சனா.
போ, தேவைன்னு நீ சொல்லு.
ஏ அண்ணனோ.
என்னடே சஞ்சய், வேற எது வேணுமா?
இல்லனே, போனை எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சு சஞ்சய்.
அப்படியே மேல உங்க பேக் பக்கத்துல எங்க பேக்கும் இருக்கும், அதுல என் போன் இருக்கும், அதை மட்டும் எடுத்து வந்துடுவீங்களா?
உன் போனால அது என் போனு. குந்தவை அக்கா எனக்கு தானே தந்தாவ.
ஆமா, இப்ப ரொம்ப முக்கியம் என் போனு உன் போனு. கேட்க மட்டும் முடியாதுன்னா இப்ப மட்டும் வாய்க்கிலேயே பேசுத. பேசாம இருப்பல வாங்குற வரைக்கும். நீங்க எடுத்தாங்கண்ணே.
ஆ சரி டே, எடுத்தாரே.
இல்ல கொஞ்சமாவது டீசெண்டா குடியம்ல தண்ணிய.
ஆமா, இங்க வந்து மட்டும்தான் டீசென்ட் தெரியும். வீட்டுல சட்டியோட எடுத்து வச்சு சாப்பிடலாம் தெரியாது.
சும்மா இரும்ல சஞ்சய்.
ஏன்னா நீங்க எடுத்துட்டீங்களா? தாங்க.
ஆமாடே எடுத்துட்டே, இந்தா.
அதுல இந்த தண்ணி பாட்டில கொஞ்சம் புடி. தாங்கண்ணே தாங்கண்ணே, ரொம்ப thanks.
Hello sir, please please sit down.
Yeah okay.
ஏப்ல அங்க பாரு, அந்த சோப்பு ட்ரெஸ் போட்டு நின்னாவெல்லாம் வெளியே அந்த அக்கா வருது.
எங்கல?
அங்க எதாவது தேடுத, எங்க வந்துட்டாவ? இங்க திரும்பி பாரு. எதை தள்ளுப்ல, மறைக்காத, நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்ல அந்த அக்காவை. ஏக்கா ஏக்கா.
எல சும்மா இடம்ல சஞ்சய், அவங்களே எப்ப கூப்பிடுத? Yes, how can I help you? No ma'am, no thanks.
ஏப்ல.
என்னல?
ஏப்ல பிளேன் இல்ல, இவியெல்லாம் எல்லாம் தருவாவ. நம்ம தான் கேட்டு வாங்கி திங்கணும். நம்மளும் ஒரு ஸ்நாக்ஸ் கொண்டு வரல. என்னத்தையோ எடுத்து வச்சாவ திங்கிறதுக்கு, அதுவும் பேக்குக்குள்ள அடியில இருக்கு. இந்த அக்காட்ட கேட்டாதான் இப்ப திங்க முடியும்ல. கூப்பிடு, என்னத்தையோ கேப்போம், கொண்டு வர சொல்லுவோம்.
என்னல வேணும் உனக்கு இப்போ?
ம், கதை முழுசா கேட்டு முடிச்சுட்டு என்ன வேணும் என்ன வேணும். அந்த அக்காவை கூப்பிடு, நானே கேட்டுக்கிறதே.
Excuse me ma'am. Yes, what you want?
எவ்வளோ தள்ளு தள்ளு, நான் கேட்கேன்.
நீயே கேளுப்பா ராசா.
எக்கா, one plate biryani with one plate chicken. இவ்வளோ உரப்பு கம்மியா போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லணும். உரப்புக்கு இங்கிலீஷ்ல என்னது பிள்ளை?
இல்லை, உரப்பு புளிப்புலாம் இருக்கட்டுங்க, பிரியாணியும் கிடைக்காது சிக்கனும் கிடைக்காதுல.
யாரு சொன்னா? பொறாமையில பொசுங்குதியோ நான் கேட்டுட்டேன். பாப்ல நீ சொல்றதெல்லாம் நம்ப மாட்டேன்.
அப்ப போய் உங்க அக்காட்டே கேளுப்போ.
எக்கா, one plate biryani with chicken without உரப்பு, சரியாக்கா?
Biryani? No sir, no sir. Sandwiches and burgers available sir.
எப்படி என்ன சொல்லுதாவ அந்த அக்கா? அவ பிள்ளை இவ பிள்ளைன்னுக்கிட்டு.
இல்லை, பர்கரும் சாண்ட்விச்சும் தான் அவைலபிளாக இருக்கான். அவைலபிள்னா இருக்குன்னு சொல்லுதாவ. பர்கரும் சாண்ட்விச் தான் தருவாவ.
அப்படியா? எதா இருந்தா என்ன, என் செல்ல பிள்ளை ஒரே வயிறுக்கு ஏதாவது நேரத்துக்கு கொடுக்க வேண்டாம். என்ன இருக்கோ அதுல எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு கொண்டு வாங்கக்கா.
Can we have two sandwiches please? Yeah, yes, sure ma'am, I will come back. சொல்லியாச்சுல, கொண்டு வருவாவ.
பரவாயில்ல, சஞ்சனா இங்கிலீஷ்லாம் புரியுது.
சஞ்சனா வீட்லயும் துபாய்க்கு வராங்களா? நம்பவே முடியலையே கடவுளே. இப்போ எங்க கிளம்பினாலும் வெளியே வந்தாலும் சஞ்சனாவை மீட் பண்ற மாதிரியே இருக்கே. கடவுளே, இதெல்லாம் தன்னாக்கில் நடக்குதா என்னன்னு கூட தெரியலையே. துபாய்க்கு எதுக்காக போறாங்கன்னு வேற தெரியலையே. எங்க போவாங்க? இப்போ போய் பேசலான்னு பார்த்தாலும் அவங்க ஃபேமிலியும் இருக்கு, நம்ம அம்மாவும் இருக்காங்களே. இவர் வேற ஏறினதுலேருந்து ஃபோனை பார்த்து பாட்டுக்கு தலையாட்டிட்டே வராரு. இங்கேருந்து பார்க்க கூட முடியல சஞ்சனாவை.
இல்லை சஞ்சய், அவர் என்ன பண்றாருன்னு பாரு.
ஹலோ ப்ரோ, கொஞ்சம் இந்த சீட்டில் மாறி உட்காடுறீங்களா? But why sir, what happened? Nothing sir, but உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா இந்த சீட்டில் மாறி இருக்கீங்களா sir? Okay sir, no problem, thank you.
நமக்கு நேராக அங்கே உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லும்ல.
ஆ, ரொம்ப சௌரியம் இவங்களுக்கு, பார்த்து சொல்லுவாவ. தேவைன்னா திரும்பி பாரு. நம்ம கேமை விளையாடுவோம்.
ஐயோ ஐயோ கடவுளே, இல்லை சொல்லலாம்ல, நேராக தான் உட்காந்துருக்காவன்னு டக்குன்னு திரும்பி பார்த்துட்டே நேரா.
ஏம்மா, அங்கிட்டு பெயிரு தூர, மூச்சு தொலையக்கூடாது. நான் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
<laughs>